இன்னைக்கு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே மனசுல தோணுச்சு நம்ம ஏதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம் அடிஷ்னலா அப்படின்னு நினைக்கும் போது ஒருத்தர் கொடுத்த ஐடியா தான் அந்த காடை வளர்ப்பு, கோழி வளர்ப்புன்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கம்பெனி விசிட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அதான் நம்ம தூத்துக்குடிலேருந்து எட்டயபுரம் சைடு ஒரு லொக்கேஷன் போயிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா போகிற இடமே ஃபுல்லாக உங்களுக்கு விவசாய பூமி தான். ஸோ விவசாய இடத்துக்குள்ள தான் அந்த லொக்கேஷன் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. என்னடா ஜென்செட்டு அது சோலார்லாம் வச்சிருக்காங்கன்னு நினச்சோம். ஸோ உள்ள போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக வச்சிருந்தாங்க. ஸோ செட்டப் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு காடை வளர்க்கணும் அப்படின்னா காடைக்குள்ள முட்டை தனியாக ஹேட்ச் பண்ணுறதுக்குன்னு தனியாக மிஷினரிஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஹேட்ச் பண்ண எக்கை வந்து 1 week, second week, third week, fourth week சொல்லி ஸோ இப்படி 4 வாரத்துக்குள்ள பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் வீக்ல வாங்கி நம்ம வந்து வளர்த்து விற்கலாம் செய்யலாம். முட்டையாக வாங்கி நம்ம பொறிக்க வச்சு நம்ம விற்கவும் செய்யலாம். ஸோ அது இன்னொன்று என்னன்னா, முட்டைக்காகவே தனியாகவே செக்ஷன் வச்சிருக்காங்க. முட்டைக்காகவே ஒரு காடை, ஒரு 200 1000 காடை வச்சிருக்காங்க. டெய்லி அது முட்டையை பொறிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு தனி பிஸ்னஸாக பண்றாங்க. இது எப்படின்னா இவ்வளோ பிஸ்னஸ் பண்ண முடியும், லைக் ப்ராஃபிட் வருமா கேட்டதுக்கு அவங்க இதில் வரமா ப்ராஃபிட் வேற எதுலையும் வராதுங்க, அந்த அளவு ப்ராஃபிட் இருக்கு, கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. இது வந்து ஆர்கானிக்கா நம்ம பண்றோம், இன்ஆர்கானிக்கா கிடையாது, ஆர்கானிக்கா இருக்கனால தைரியமா நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ரெக்கரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி first week, second week, third week, fourth week பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சர்க்கிள் போட்டு தனியாக லைட் சிஸ்டம் போட்டு ஃபீடிங்க்கு தண்ணி குடிக்கிறதுக்கு அதுக்கு உணவுக்கெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளும் செட் பண்ணா நம்ம பிசினஸ் சக்சஸ் ஆகலாம்னு சொல்றாப்ல. ஸோ நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களுக்கும் காடை வளர்க்கணும், இது எப்படி பண்ணலாங்கிறது ஒரு பத்தி ஐடியா வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன்.